السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய முதல் வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடநூல் அஹ்ஸருல் முக்தஸராத்தி ஃபில் ஹயவானாத்தி வத்துயூரி வல் ஹஷராத்தில் முஹர்ரமத்தி அக்லுஹா, உண்பதற்கு தடை செய்யப்பட்ட விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் தொடர்பான சுருக்கமான நூல். கடந்த வகுப்புகளில் முப்பத்தி ஐந்தாவது உயிரினம் வரைக்கும் நாம் பார்த்து விட்டோம். முப்பத்தி ஆறாவது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினம் இப்னு ஆவா. இப்னு ஆவா இப்னு ஆவா அது எப்படி இருக்குன்னு சொன்னா, வஹுவ யுஷ்பிஹுல் கல்ப, நாய்க்கு ஒப்பாக இருக்கும், நாயை போன்று இருக்கும். வதிப இன்னும் ஓநாய், நாய், ஓநாய். வத்தஅலப நரி, நாய், ஓநாய், நரி, இந்த மூன்றிற்கும் ஒப்பாக, இந்த மூன்றையும் போன்று இருக்கக்கூடிய ஒரு விலங்கு, அதற்கு இப்னு ஆவா என்று சொல்லப்படும். எஃப்தரிசு வேட்டையாடும், இது என்ன செய்யும்? வேட்டையாடும். வயஅகுலு லஹ்ம மாமிசத்தை உண்ணும். வயதமையஸு பிவஜிஹி ஸகீரி அதனுடைய சிறிய முகத்தால் அது வேறுபட்டு இருக்கும், ஒரு வேறுபட்டு இருக்கும். வஹுவ ஷபீஹுன் பிவஜிஹி தஅலபி அது நரியின் முகத்திற்கு ஒப்பாக இருக்கும். அதனுடைய முகம் சிறிய முகம் கொண்டதாக இருக்கும், அதனால் அது வேறுபட்டதாக காணப்படும். அந்த முகம் தஅலப் நரியினுடைய முகத்திற்கு ஒப்பாக இருக்கும். இப்படியான இந்த உயிரினம் உண்பதற்கு தடை செய்யப்பட்டதாகும். முப்பத்தி ஏழாவது உயிரினம் விலங்கு அல் ஃபனக்கு. ஃபனக்கு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இது வந்து இதுவும் ஒரு நரியின் வகையை சார்ந்ததுதான், சிறியதாக இருக்கும். வஹுவ அஹது அன்வாஇ தஆலீபி, தஅலபுக்கு பன்மை தஆலீப், நரிகள். நரிகளின் வகைகளில் ஒரு வகையாகும். அஸ்ஸகீரத்தில் ஹஜ்ம், அளவு சிறியதாக, அளவு சிறியதாக இருக்கக்கூடிய நரி வகைகளில் ஒரு வகையாகும். வயுசம்மா, மேலும் இதற்கு பெயர் சொல்லப்படும் தஅலப ஸஹ்ரா, தஅலப ஸஹ்ரா, பாலைவன நரி என்று சொல்லப்படும். பாலைவன நரி. இதெல்லாம் நாம சாப்பிட்றது இல்லை, இருந்தாலும் நம்ம சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பகுதிகளில் இந்த இந்த மாதிரியான உயிரினங்கள் தென்படுவது ரொம்ப குறைவு. ஆனா நரி குறைவு, நரி குறவர்கள் இவங்கெல்லாம் இந்த மாதிரியான விலங்குகளை சாப்பிடக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. முப்பத்தி எட்டாவது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினம் ஹவாமுல் அர்தி, பூமியில் இருக்கக்கூடிய விஷ உயிரினங்கள், விஷம் கொண்ட உயிரினங்கள் அல்லது பூச்சிகள். ஹவாம், அதுக்கு என்னென்ன அர்த்தம்லாம் வருது என்பதை பின்னால் கொடுக்குறாங்க. நபி அவர்கள் அவங்க துஆல கூட இந்த வார்த்தையை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அல்லாஹும அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமா மின் குல்லி ஷைத்தான் வஹாமா. வஹாமா, ஹாமாவுடைய பன்மை தான் ஹவா. தொல்லை தரக்கூடிய உயிரினம், விஷம் உள்ள உயிரினம் என்ற அர்த்தம் எல்லாம் அதற்கு இதற்கு உண்டு. ஹவா, ஹவாமுல் அர்த், இதனுடைய ஒருமை ஹாமா. வம யதுப்பு அலைஹா, அதாவது பூமியின் மீது ஊர்ந்து செல்லக்கூடியவைகள், பூமியின் மீது ஊர்ந்து செல்லக்கூடியவைகள். மிஸ்ல் உதாரணமாக ஃபஸீலத்தி தூத், புழு குடும்பம், புழு வகைகள், புழு இருக்குது பார்த்தீங்களா, புழுவினுடைய வகைகள். ஏன்னா சில மக்கள் வந்து சில புழுகளை சாப்பிட்றாங்க, அதை பொரித்து சாப்பிட்றாங்க. புழு வகைகள். அவ் அல்லது அல் ஹஷராத், பூச்சிகள், பூச்சி வகைகள். ஏனென்றால் இவைகள் லிஅன்னஹா, இவைகள் முஸ்தஹ்பதத்துன், அசுத்தமாக காணப்பட்டவைகளாகும். இவைகளெல்லாம் அசுத்தமாக காணப்படும் உயிரினங்கள். எனவே இவற்றை உண்பது கூடாது.
தூது இதெல்லாம் வந்து குர்ஆன்ல சொல்லப்படலையே அப்படின்னு சொன்னா அப்படி அல்ல. அல்லாஹு தாலா பொதுவாக குலூ மினத் தய்யிபாத், நல்லவற்றை சாப்பிடுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டு விட்டான். அப்ப அதற்கு மாற்றமாக இருக்கக்கூடிய முஸ்தஹ்பதா, அசுத்தமானவைகள் அசுத்தமானவைகளை சாப்பிடக்கூடாது. அடுத்து மிக முக்கியமானது, இது முன்னால் உள்ள பாடங்களிலும் இதை பற்றி நாம பா பார்த்துருக்கிறோம். வரிசையாக ஷேக் கொண்டு வந்திருக்காங்க, ஆதாரங்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. யஹ்ருமு அக்லு பைதில் ஜுல்லாலா, இது மிக முக்கியமானது. இது நம்ம ஊர்களில் இந்த நிலை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நம்ம ஊர்களில் இந்த நிலை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆகவே நமக்கு தேவையான ஒரு சட்டம் இது. யஹ்ருமு ஹராமாகும், தடையாகும், அக்லு பைதில் ஜுல்லாலா, ஜுல்லாலாவுடைய முட்டைகளை சாப்பிடுவது. பைதத்துன் பைதுன் முட்டை, முட்டைகளை சாப்பிடுவது கூடாது. ஏனென்றால் ஜுல்லாலாவுடைய முட்டைகளை சாப்பிடுவது கூடாது. ஜுல்லாலா அப்படின்டா என்ன? ஜுல்லாலா இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். ஜுல்லாலா என்பது நாம் வளர்க்கக்கூடிய கோழி, ஆடு, மாடு இவைகள். இவைகள் வந்து எதை சாப்பிடுது அதிகமா அப்படின்னு சொன்னா அசுத்தமானவைகளை சாப்பிடுது. இப்படி அசுத்தமானவைகளை சாப்பிடக்கூடிய ஆடு, மாடு, கோழிகளுக்கு ஜுல்லாலா என்று பெயர் சொல்லப்படும். இந்த ஜுல்லாலாவுடைய முட்டைகளை சாப்பிடுவது ஹராமாகும். காரணம் ஏன் அப்படின்னா, லிஅன்ன லஹ்மஹா, அதனுடைய லஹ்ம், அதனுடைய இறைச்சியானது யதகய்யரு பின் நஜாசா, அசுத்தத்தின் மூலமாக அது மாற்றம் அடைகிறது. ஏன்னா அது அசுத்தத்தை சாப்பிட்றதுனால அந்த அசுத்தமானது மாமிசத்தில் கலந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுகிற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. லிஅன்ன லஹ்மஹா, ஏனென்றால் அதனுடைய மாமிசம் யதகய்யரு பின் நஜாசா, அசுத்த அசுத்தத்தின் மூலமாக மாற்றம் அடைகிறது. வஇதா தகய்யர லஹ்முஹா, அதனுடைய மாமிசம் மாற்றம் அடையுமானால் தகய்யர லபனுஹா வ பைதுஹா, அதனுடைய பாலும் அதனுடைய முட்டையும் மாற்றமடையும். அப்ப ஆடு வந்து கழிவை தான் சாப்பிடுது. கழிவு கெட்டு போன உணவுகளை தான் வைக்கிறாங்க. அது கெட்டு போன உணவை தான் சாப்பிடுது. அப்ப நாம கெட்டு போன உணவை சாப்பிட மாட்டோம். ஆனா அதே கெட்டு போன நீண்ட நாளான ஆஹ் அதாவது துர்நாற்றம் ஏற்பட்ட வடித்த தண்ணீர்களை, பல நாட்களாக வீணாகிவிட்ட கஞ்சிகளை வைக்கிறாங்க. ஆல்ரெடி அது கெட்டு போச்சு. அதை நாம சாப்பிட்டா நமக்கு உபாதையாக இருக்கும். அதை கெட்டு போன அதை என்ன செய்யறாங்கண்டா, கெட்டு போன நாற்றம் எடுத்து விட்ட ஒரு உணவை ஆஹ் ஆடுக்கு கொடுக்குறாங்க அல்லது மாட்டுக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அது அதனுடைய கெட்ட தன்மை என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா அதனுடைய பாலிலும் கலக்கும், அதனுடைய மாமிசங்களிலும் கர கலக்கும், அதனுடைய முட்டையிலும் கலக்கும் என்பதை குறிப்பிடுகிறார்கள். இதா தகையர லஹ்முஹா, அதனுடைய மாமிசம் மாற்றமடையுமானால் தகையர லபனுஹா வபைதுஹா, அதனுடைய பாலும் அதனுடைய முட்டை முட்டையும் மாற்றமடையும். ஏனென்றால் லிஅன்னல் ஜமீஅ த லபன் லஹம் லபன் பைத், மாமிசம் பால் முட்டை இவைகள் அனைத்தும் அல் ஜமி முத்தவல்லிதுன் மின்ஹா, அதிலிருந்து உருவாகக்கூடியவைகள், அசுத்தமான அந்த ஜுல்லாலாவிலிருந்து உருவாகக்கூடியவைகள், அசுத்தமானவற்றை உண்ணக்கூடிய ஆடு மாடு ஒட்டகத்திலிருந்து உருவாக உருவாகக்கூடியவைகள் தான் இந்த லஹம் லபன் பைத் எல்லாமே. இது யாருடைய கூற்று? வஹுவ மத்ஹபு ஹனாபிலத்தி, ஹம்பலி மத்ஹபினுடைய அறிஞர்களின் கூற்றாக இருக்கிறது. வகௌலு பஅதி பஅதி ஷாஃபிஇய்யதி, ஷாஃபி மத்ஹபினுடைய அறிஞர்களின் அறிஞர்களில் சிலரின் கூற்றாகவும் இது இருக்கிறது. வக்தாரஹு, இதை தேர்ந்தெடுத்துள்ளார்கள் இப்னு தைமியத் ரஹிமஹுல்லா அவர்கள். வபிஹி, மேலும் இந்த சட்டத்தை கொண்டு அஃப்தத அஃப்ததத் அஃப்தத் அல்லஜ்னத்து தாயிமத்து, அல்லஜ்னா தாயிமா சவுதியில் இருக்கக்கூடிய எப்போதும் இயங்கி வரக்கூடிய தீர்ப்பினுடைய மன்றமும் இதை தீர்ப்பாக சொல்லி உள்ளது. இதை தான் மார்க்க தீர்ப்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஜுல்லாலாவுடைய லஹம், ஜுல்லாலாவுடைய லபன், ஜுல்லாலாவுடைய பைத் அனைத்துமே என்னது, உண்பது கூடாது. காரணம், அதில் அசுத்தம், அசுத்தத்தினால் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அப்ப அசுத்தத்தை உண்ணக்கூடிய ஆடு மாடு கோழி இவற்றின் மாமிசங்கள், இவற்றின் மாமிசம், இவற்றின் பால், இவற்றின் முட்டைகளை என்ன செய்யக்கூடாது? கோழியாக இருந்தால் முட்டையை சாப்பிடக்கூடாது. கிராம மக்கள், ஊர் மக்களுக்கு மிக தேவையான ஒரு சட்டம்.
அப்ப அதனாலதான் இந்த சில உபாதைகள்லாம் ஏற்படுறது நமக்கு தெரிய மாட்டேன் சொல்லுது. மருத்துவ ரீதியாக இதை ஆய்வு செஞ்சாங்கன்னு சொன்னா அசுத்தத்தை உண்ணக்கூடிய கோழியின் உடைய அந்த மாமிசத்தால் மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதா மருத்துவர்கள் இந்த மார்க்க சட்டத்தை வைத்து ஆய்வு செய்யும் போது நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். அதனால மருத்துவம் படிக்கக்கூடிய தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த சட்டத்தை எடுத்து சொல்லி ஆய்வு பண்ணி ஒரு ஆய்வை நமக்கு அனுப்பி வைங்க இன்ஷா அல்லாஹ். அது மக்களுக்கு பயனா இருக்கும். இதுல ஆய்வு பண்ணணும். இப்ப மார்க்கம் இந்த அளவுக்கு நமக்கு தெளிவான விஷயங்களை சொல்லி காட்டுது. சில தினங்களுக்கு முன்னால் பறவை காய்ச்சல் பரவியது, கோழி விற்பனை குறைந்தது, அதெல்லாம் செய்திகளை பார்த்தோம். அதெல்லாம் எதனால ஏற்படுகிறது? சில கோழி அசுத்தமானத புழு பூச்சிகளை உண்ணக்கூடிய காரணத்தினால் அதனுடைய தாக்கம் மாமிசத்திலே இறங்கி அந்த மாமிசத்தை சாப்பிடக்கூடிய மனிதனுக்கும் அதனுடைய தாக்கம் வெளிப்படி வெளிப்பட்டு இருக்கலாம். அல்லாஹ் ஆலம். நாம ஆய்வு செய்யல. இந்த பாடத்தை படிப்பதன் மூலமாக நாம யூகிக்க முடிகிறது. ஆனால் மருத்துவம் படிக்கக்கூடியவங்க ஆய்வு செய்து பார்த்தால் நிறைய விஷயங்கள் தெரிய வரலாம். அத மார்க்கத்துல சொல்லப்பட்ட செய்தியின் அடிப்படையில சொல்லும் போது நமக்கு நன்மையும் கிடைக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். قال شيخ الإسلام ஷைகுல் இஸ்லாம் இப்னு தைமிய்யத் ரஹிமஹுல்லாஹ் ஃபில் ஃபதாவா ஃபதாவா என்ற அவர்களின் நூலில் ஜில்து பாகம் இருபத்தி ஒன்னு சஃப்ஹா அறுநூற்றி பதினெட்டில் குறிப்பிடுகிறார்கள். எவ்ஹரு வெளிப்படும், அசரு நஜாசத்தி அசுத்தத்தின் அசுத்தத்தினுடைய அந்த அசர் அதனுடைய தாக்கம் வெளிப்படும். அசுத்தத்தின் தாக்கம் பிரதிபலிப்பு, அசருக்கு தாக்கம் பிரதிபலிப்பு என்றெல்லாம் சொல்லலாம். அசுத்தத்தினுடைய பிரதிபலிப்பு. அதனாலதான் சில பேர் இந்த முட்டை, சில இந்த பால், அதே போல வந்து அதே போல வந்து சில மாமிசங்கள், இந்த கோழியுடைய மாமிசம் சாப்பிட்ட உடனே பரு நிறைய பருக்கணும் அது அந்த மாதிரிலாம் வருது. அப்படியே முகம் எல்லாம் அப்படியே ஒரு மாதிரியாலாம் மாறி விடுகிறது. அது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அப்ப இங்க அறிஞர்கள் முன்னாலேயே சொல் சொல்லியிருக்கிறாங்க பாருங்களேன். அசுத்தத்தை உண்ணக்கூடிய ஜுல்லாலா ஆஹ் ஆடு மாடு ஆஹ் கோழி அதனுடைய அசுத்தத்தினுடைய தாக்கம் பிரதிபலிப்பு வெளிப்படும். ஃபி லபனிஹா அதனுடைய பாலிலும், வபைதிஹா அதனுடைய முட்டையிலும், வஅரகிஹா அதனுடைய வியர்வையிலும் வெளிப்படும். இது நாம உணர முடியும். இப்ப நம்ம சாப்பிடக்கூடிய மாமிசம் ஆஹ் இப்ப மாட்டிறைச்சியா இருந்தா அதனால் வெளிப்படக்கூடிய வியர்வையும் ஒரு மாதிரியான கவுச்சுள்ளதாக வர்றதை நாம பார்க்கலாம். ஆஹ் அதாவது சில மாட்டின் வகைகள் காணப்படுது. அந்த மாடுகளை சாப்பிடும்போது அல்லது அதே போல ஆடாக இருந்தால் இந்த மாதிரியான நிலைகளினுடைய பிரதிபலிப்பு நாம் உணர முடிகிறது. அதே போலதான் இந்த ஆடு, மாடு, கோழி இவைகள் எதை உணவாக உட்கொள்கிறதோ அந்த உணவு நஜீஸாக அசுத்தமானவைகளாக இருக்குமேயானால் அந்த நஜீஸ் நஜாசா அந்த அசுத்தத்தினுடைய வெளிப்பாடு அதனுடைய பாலிலும் அதனுடைய முட்டையிலும் அதனுடைய வியர்வையிலும் வெளிப்படும் என்பதை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாடம் இது. இதுல நிறைய ஆய்வுகளை நியூட்ரிஷன் படிக்கக்கூடியவங்க, டாக்டர் படிக்கக்கூடியவங்க இதை பற்றி ஆய்வு செய்து அந்த ஆய்வு தொகுப்புகளை இன்ஷா அல்லாஹ் மக்களுக்கு அதை என்ன செய்யுங்க, பரப்புங்கள். அஸ்ஸிபாஉ வன விலங்கு, உண்பதற்கு தடை செய்யப்பட்ட நாற்பதாவது உயிரினம் அஸ்ஸிபாஉ வன விலங்கு. இங்க ஒரு விஷயத்தை நாம நினைவுபடுத்திக் கொள்வோம். கண்ணியமிகு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மார்க்கத்தின் அடிப்படையில வளர்த்து வாரீங்க. சின்ன வயதிலிருந்து அவர்களுக்கு இந்த பாடத்தை எல்லாம் கற்றுக் கொடுத்து, மகனே மகளே, நீங்க சிறந்த குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதன் மூலமாக நியூட்ரிஷன், மெடிஷன், பயாலஜி இந்த மாதிரியான ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு மக்களுக்கு குர்ஆன் ஹதீஸை தெளிவாக போதிக்கக்கூடிய சிறந்த தாயியாக உருவாகுங்கள், சிறந்த பயனாளர்களாக உருவாகுங்கள் என்று அடிக்கடி அவங்களுக்கு நினைவுபடுத்துங்கள். இந்த விஷயங்களை நீங்க அவங்களுக்கு எடுத்து சொன்னால் நம்மை விட அவர்கள் துல்லியமாக ஆய்வு செய்து மார்க்கத்தை தெளிவாக விளங்கி தெளிவாக மற்ற மக்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய சிறந்த கல்வியாளர்களாக அவர்களை அல்லாஹ் மாற்றலாம், உருவாக்கலாம். ஆகவே சிறிய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அடுத்த நாற்பதாவது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினம் அஸ்ஸிபாஉ வன விலங்கு. கீழே மூன்றாவது அடிக்குறிப்புல சில செய்திகளை கொடுக்குறாங்க, என்னன்னு பார்க்கலாம். அதுக்கிடையில நம்ம ஒன்று ரெண்டை விட்டுட்டோம். இன்ஷா அல்லாஹ் இங்கே வரக்கூடிய ஒன்றாவது அடி இந்த லஜ்னா தாய்மாவுடைய ஃபத்வாவாக ஜுல்லாலா உடைய லபன், லஹம், பைத் உண்பது கூடாது என்பதற்கான இந்த ஃபத்வாவிற்கான ஆதாரம் வந்தோர் நீ போய் பார், ஃபதாவல் லஜ்னத்தி தாயிமா, லஜ்னா தாயிமாவுடைய ஃபதாவா ஜில்த் இருபத்தி ரெண்டு சஃப்ஹா முன்னூற்றி எழுவத்தி ஏழை போய் பாருங்கள்னு சொல்றாங்க. வல் இன்சாஃப் லில் மர்தாவி ரஹிமஹுல்லா, மர்தாவி ரஹிமஹுல்லா தொகுத்த இன்சாஃப் என்ற நூலில் ஜில்து பாகம் பத்து சஃப்ஹா இருநூற்றி எழுவத்தி ஐந்தை போய் பாருங்கள். மேலும் வல் ஃபதாவா லிப்னி தைமியத ரஹ்மஹுல்லா, இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாவுடைய ஃபதாவா இங்கே கொடுத்துட்டாங்க. பாகம் இருபத்தி ஒன்னு சஃப்ஹா இருநூ அறுநூத்தி பதினெட்டுல போய் பாருங்க. வ ஃபத்ஹல் பாரி லிப்னி ஹஜர் ரஹிமஹுல்லா, சஹீஹ் புகாரிக்கு இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் தொகுத்த ஒரு விளக்க உரை ஷர்ஹ் தான் ஃபத்ஹுல் பாரி. அந்த ஃபத்ஹுல் பாரியில ஜில்து ஒன்பது சஃப்ஹா அறுநூத்தி நாற்பத்தி எட்டாவது பக்கத்தை போய் பாருங்கள். சரி, அடுத்து இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கூற்றிலிருந்து அடிக்குறிப்பாக ரெண்டாவது அடிக்குறிப்பு கொடுக்குறாங்க. ஃபகுல் ஹயவானின் கான அக்லு லஹ்மிஹி ஹராமன், அனைத்து உயிரினங்களும் கான அக்லு லஹ்மிஹி ஹராமன், அதனுடைய மாமிசத்தை உண்பது தடை செய்யப்பட்டதாக இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் கான ஷுருபு லபனிஹி ஹராமன், அதனுடைய பாலை குடிப்பது ஹராமாகும். இதுல இருந்து ஒரு சட்டத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப எந்தெந்த உயிரினங்களுடைய மாமிசங்களை உண்பது ஹராம் தடையாகுமோ அந்த உயிரினத்தினுடைய பாலை குடிப்பதும் தடையாகும். எனவே வயஹ்ருமு மேலும் தடையாகும் ஷுர்பு லபனில் ஹமீரில் அஹ்லியி, நாட்டுக்கழுதை நாட்டுக்கழுதையின் பாலை குடிப்பது ஹராமாகும். பித்திஃபாக்கில் உலமா, அறிஞர்களின் ஒருமித்த சட்டத்தின் அடிப்படையில். ஏனென்றால் லிஅன்னஹு அது முத்தவல்லிதுன் மின் லஹ்மில் ஹமீரி, கழுதையின் மாமிசத்திலிருந்து உருவாகக்கூடியதாகும். வலஹ்முஹா முஹர்ரமுன், கழுதையின் மாமிசம் தடை செய்யப்பட்டதாகும். எனவே ஃபயஹுது ஹுக்முஹு, அதனுடைய சட்டமே அதனுடைய லபனுக்கும் பாலுக்கும் எடுக்கப்படுகிறது. இதற்கான ஆதாரம் உன்துர் போய் பார், மவாஹிபல் ஜலீல் என்ற நூல் இல் ஹத்தாபி ரஹ்மஹுல்லாவுடைய ஜில்து பாகம் ஒன்னு சஃப்ஹா நூற்றி முப்பத்தி ரெண்டை போய் பார்க்க சொல்றாங்க. வல் மஜ்மூ அலி நவவி, இமாம் நவவி ரஹ்மஹுல்லா தொகுத்த மஜ்மூ என்ற நூலை போய் பாருங்கள். ஜில்து ஒன்பது பாகம் ஒன்பது சஃப்ஹா முப்பத்தி ஆறு. வல் முக்னி லிப்னி குதாமா, இப்னு இப்னு குதாமா ரஹிமஹுல்லா தொகுத்த முக்னி என்ற நூலை போய் பார்வையிடுங்கள். ஜில்து ஒன்பது சஃப்ஹா பக்கம் நானூற்றி எட்டு. வல் ஹாவியல் கபீர லில் மாவர்தி லில் மாவர்தி மாவர்தி ரஹ்மஹுல்லா அவர்கள் தொகுத்த நூலான அல் ஹாவியல் கபீர் என்ற நூலை போய் பார்வையிடுங்கள். ஜில்து பாகம் பதினைந்து சஃப்ஹா நூற்றி நாற்பத்தி மூன்று. சரி, இங்க சிபா அசிபா வனவிலங்கு என்ற இடத்தில் மூன்றாவது அடிக்குறிப்பை கொடுத்திருக்கிறாங்க. மூன்றாவது அடிக்குறிப்பு என்னன்னு சொன்னா ஃப எனவே யஹ்ருமு தடையாகும், ஹராமாகும், அக்லு குல்லி தி நாபிம் மின சிபாஇ வனவிலங்கில் கோரை பற்கள் உடைய அனைத்தையும் உண்பது ஹராமாகும். கோரை பற்கள் உள்ள அனைத்தையும் உண்பது ஹராமாகும். து நாபின் மின சிபாஇ வனவிலங்கில் கோரை பற்கள் உடையது, ஹுவ அது, அல்லதி யத்ரிபு பி அன்யாபிஹி ஷைஅ அதனுடைய கோரை பற்களால் ஒன்றை வேட்டையாடும், அடிக்கும். வயஃப்தரிசு பிஹி அந்த கோரை பற்களை வைத்து இன்னொரு உயிரினத்தை இன்னொன்றை அது என்ன செய்யும், பிடித்து கீறி கிழித்து உண்ணும். வந்துர் இதற்கு ஆதாரமாக அல் முக்னி என்ற நூலை போய் பார். லிப்னி குதாமத ரஹிமஹுல்லா, இப்னு குதாமா ரஹிமஹுல்லாவுடைய முக்னி என்ற நூலை போய் பாருங்க. ஜில்த் ஒன்பது சஃப்ஹா நானூற்றி எட்டு. பிஜமீஇ அன்வாஇஹா வனவிலங்கின் அனைத்து வகைகளும் ஹராமாகும். மிஸ்ல் உதாரணமாக அல் அசத், அல் அசதி சிங்கம், சிங்கத்தை போல, வன் நமிரி புலியை போல, புலி, வதிப் ஓநாய், வத்தபுஇ கழுதை புலி, வத்திம்சாஹ் மேலும் முதலை, வத்துப்பு கரடி, வத்தஅலபி வாவ் வந்து மேலும் மேலும் அர்த்தத்துக்காக வருது. தஅலப்னா தான் நரி, நரி, துப்புண்டா கரடி, தஅலப்னா நரி, ஹிர்ருண்டா பூனை, ஃபஹத் அப்படின்னா சீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சிவிங்கி புலி என்று தமிழ்ல சொல்லப்படும். இதனுடைய அழிந்து வரக்கூடிய பெயர் என்னன்னு சொன்னா வேங்கை. நம்ம முன்னால உள்ள முன்னோர்களுக்கு வேங்கைன்னு சொன்னா ஆஹ் இந்த உயிரினம் அவங்களுக்கு தெரிய வரும். அது ஃபஹத். வகைரி தாலிக் அது அல்லாத மற்றவைகள், மற்ற மற்ற வன விலங்குகள் அனைத்துமே உண்பது தடையாகும்.
வனவிலங்கு என்பது ஹிய, இந்த நாளை பார்ப்போம். ஹிய அது அல் முஃப்தரிசத்து மினல் ஹயவானாத்தில் குப்ரா வஸ்ஸுக்ரா, விலங்குகளில் பெரிய சிறிய விலங்குகளில் வேட்டையாடக்கூடிய விலங்குகள். வஹிய அவைகள் மாலஹ நாபுன் அதற்கு கோரை பல் இருக்கும். வத்தகுலு லஹ்ம மாமிசத்தை அது உண்ணும். நாலாவது அடிக்குறிப்பில் கொடுக்குறாங்க. இது குறிப்பான ஒரு ஒரு சட்டம் இது. வஸ்ஸபுஉ வனவிலங்குகள் ஷஅருஹு தாஹிருன் அதனுடைய முடி இருக்குது பார்த்தீங்களா, வன விலங்கின் முடி தாஹிரும் சுத்தமானதாகும். எப்படி பன்றியின் முடி வந்து சுத்தமானது, அதை இந்த தையல் வேலைப்பாடுகளுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு தகவலை நாம கடந்த வகுப்புகளில் பார்த்தோமோ அதே போல வன விலங்கு வன விலங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வன விலங்கினுடைய மாமிசத்தை உண்பது கூடாது, அதனுடைய பாலை குடிப்பது கூடாது என்பதை நம்ம தெரிந்து கொண்டோம். ஆனால் அதனுடைய முடி சுத்தமானது, அந்த முடியில யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனா அந்த முடியை வந்து யஜூசு கூடும், இஸ்திமாலுஹு அதை பயன்படுத்துவது லிஐ ஹாஜத்தின் ஏதாவது ஒரு தேவைக்காக, வஹுவ முபாஹுன் லில் அக்ராத் நோக்கங்களுக்காக அது என்னவாக சில பயன்பாட்டினுடைய பொருள், அதாவது சில பொருட்களை வடிவமைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய நோக்கத்திற்காக அது ஆகுமாகும். நல்லா கவனிக்கணும். ஆனா இந்த இந்த முடிகளை போட்டு இந்த சாக்லேட்டு செய்கிறாங்க, அந்த மாதிரியான உண்ணக்கூடிய நிலைகள்ல வருது, அதனுடைய கொழுப்பு சேர்க்கப்படுகிறது, இந்த மாதிரியான தகவல்லாம் வருதுன்னு சொன்னா அது சாப்பிடக்கூடாது. கொழுப்பு, அதனுடைய மாமிசம், அதனுடைய எலும்பு, இந்த மாதிரியெல்லாம் வந்து பன்றினுடைய எலும்பு சேர்க்கப்படுது டேஸ்ட்டு கூடுவதற்காக. அதே போல சாக்லேட்ல வந்து இந்த முடிகள் சேர்க்கப்படுது. அப்போ உண்ணக்கூடிய நிலைக்காக அது சேர்க்கப்படுகிறது என்று இருக்குமேயானால் அதனுடைய இந்த கொழுப்பு இந்த மாதிரியான வகைகள்லாம் இங்கே வந்து சேர்க்கப்படுகிறது என்று இருக்குமேயானால் அது சாப்பிடக்கூடாது, அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் அதை தையல் வேலைப்பாடு இந்த மாதிரியான பொருள்கள் இந்த மாதிரியான வேலைப்பாடுகளுக்காக பயன்படுத்துவது கூடும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஆலம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாற்பத்தி ஒன்றாவது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினத்திலிருந்து நாம் பார்க்கலாம். நாற்பத்தி ஒன்னிலிருந்து பறவைகளை கொண்டு வர்றாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு அடுத்த பாடநூலிற்கு நாம் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ்.